அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. இன்றைய வேத ஆராய்ச்சியிலே மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அந்த வசனத்தில் பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்கிற ஒரு கேள்வியை எங்க யோவான் ஸ்நானன் எழுப்புகிறதை பார்க்கிறோம். யோவான் ஸ்நானன் யோர்தான் நதிக்கரையில் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அவரது பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பிய அநேகர் அவரிடத்திலே ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறார்கள். அப்படி வருகிறவர்களிலே இரண்டு கூட்ட மக்களை அவர் உற்று நோக்குகிறதை நாம் பார்க்கிறோம். நன்றாக கவனித்து பார்க்கிறார். அந்த இரண்டு கூட்ட மக்கள் யார் என்றால் பரிசேயர் மற்றும் சதுசேயர்கள். இவர்கள் ஞானஸ்நானம் பெறுகிறதை யோவான் ஸ்நானன் பார்க்கிறார். பார்க்கிற அவர்களை அவர் அழைத்து வரவேற்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு அடைமொழியை வைத்து குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். விரியன் பாம்பு குட்டிகளே. பிரியமானவர்களே, இந்த பரிசேயர் சதுசேயர் யார் என்பது நமக்கு வரலாற்று பூர்வமாக அநேகர் நாம் கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். இந்த பகுதியிலே சுருக்கமாக யோவான் அவர்களை ஏன் அழைக்கிறார் என்பதை நாம் சற்று பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, பரிசேயர் இவர்களும் இஸ்ரவேல் மக்கள்தான். சதுசேயர்கள் அவர்களும் இஸ்ரவேல் மக்கள்தான். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் கூட்டத்திலிருந்து இந்த இரண்டு பிரிவு மக்கள் இஸ்ரவேல் தேசத்தில் இருந்தார்கள். இதில் பரிசேயர்கள் நியாயப்பிரமாணத்தின் மீது மிகுந்த பற்றுடையவர்களாக, நியாயப்பிரமாணத்தின் நம்பிக்கையை உறுதியாய் பிடித்து கொண்டவர்களாக இருந்த ஒரு மக்கள் கூட்டம். ஆனால் சதுசேயர்கள் அன்றைய உலகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருந்த கிரேக்க கலாச்சாரம், கிரேக்க ஞானத்திற்கு தங்களை முற்றிலுமாக விற்று போட்ட, ஒப்பு கொடுத்திருந்த ஒரு மக்கள் கூட்டம். வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்ப்போமானால் அப்போஸ்தலர் 23:8, மத்தேயு 22:23, மார்க்கு 12:18, லூக்கா 20:27 இந்த வசனத்தின் அடிப்படையிலே பரிசேயர்கள் தேவனுடைய வார்த்தைகளை, அதாவது நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசன புஸ்தகங்களையும் அறிந்து வாசித்து அதிலே உறுதியாக இருந்ததினாலே அவர்களுடைய நம்பிக்கை வேறு விதமாக இருந்தது. ஆனால் சதுசேயர்கள் நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசன புஸ்தகத்தையும் அவர்கள் புறக்கணித்து கிரேக்க ஞானத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்ததினாலே இவர்களுடைய நம்பிக்கை நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசன புஸ்தகங்களுக்கு வார்த்தைகளுக்கு முற்றிலும் முரண்பட்ட நம்பிக்கையாக காணப்பட்டது. அந்த அடிப்படையிலே பரிசேயர்கள் உயிர்த்தெழுதலை நம்பினார்கள், தேவதூதர்களை நம்பினார்கள், ஆவியை நம்பினார்கள். ஆனால் சதுசேயர்கள் இவை எதையுமே அவர்கள் நம்பவில்லை. இப்படி அவர்களுடைய நம்பிக்கையிலே வேறுபட்ட முரண்பட்ட இரண்டு கூட்ட மக்கள் யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பி ஞான ஸ்நானம் பெற வருகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய சபைகளிலே இப்படிப்பட்ட முரண்பாடு கொண்ட மக்கள் இருக்கலாம். நம்பிக்கையிலே கருத்துக்களிலே முரண்பட்டவர்கள் இருக்கலாம். அனைவரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் தான். ஆனால் நம்பிக்கையிலே அவர்கள் முரண்பட்டவர்களாக இருக்கக்கூடும். அப்படி முரண்பட்டவர்கள் ஞானஸ்நானம் பெறும்படி, மனம் திரும்பப்படி அவர்களை வலியுறுத்துவது ஊழியர்களுடைய கடமை. அவர்கள் மனம் திரும்பும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறும் பொழுது, அந்த இரு பிரிவுகளாக இருக்கக்கூடிய முரண்பாடு கொண்ட நம்பிக்கை இருக்கக்கூடிய அவர்கள் ஒரே நம்பிக்கைக்கு உள்ளாக அவர்கள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில இந்த பரிசேயர் சதுசேயர்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கிறதற்கு வருகிறார்கள். இந்த சதுசேயர் இந்த கிரேக்க கலாச்சாரத்தின் அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசன புஸ்தகங்களுக்கு முற்றிலும் மாற்றி கொண்டதற்கு காரணம் என்னவென்றால், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, முற்றிலுமாக தங்களை கிரேக்க ஞானத்திற்கு ஒப்பு கொடுத்துட்டார்கள். யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறவர்கள், ஆனால் கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறவர்கள். அந்த அடிப்படையில இவர்கள் சதுசேயர்கள் கிரேக்கருடைய ஞானத்திற்கு அடிபணிந்து போனவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் உயிர்த்தெழுதல் விஷயத்திலே 7 பேர் ஒரே பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்கள். உயிர்த்தெழுதலிலே அந்த பெண் யாருக்கு மனைவியாக முடியும் என்கிற கேள்வி அவர்களுக்கு தானாக தோன்றிய ஒரு கேள்வி அல்ல. அது கிரேக்க ஞானிகள் இவர்களிடத்திலே கேட்டு இவர்களை குழப்பிவிட்ட ஒரு கிரேக்க ஞானம். ஸோ அந்த ஞானத்தினாலே அவர்கள் பிடிக்கப்பட்டதினாலே அதே சிந்தையிலே அவர்கள் வளர ஆரம்பித்தார்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த இரண்டு பிரிவு நம்பிக்கை கொண்ட மக்கள் ஞானஸ்நானம் பெற வருகிறார்கள். அப்படி வரும் பொழுது அவர்களை பார்த்து யோவான் ஸ்நானன் ஒரு அடையாள குறிப்பை குறிப்பிடுகிறார். விரியன் பாம்பு குட்டிகளே. இவருடைய அந்த அடைமொழிக்கு, அந்த பட்ட பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் நம்பிக்கையிலே வேறுபட்டிருக்கலாம், உங்களுடைய விசுவாசத்திலே நீங்க மாறுபட்டிருக்கலாம், நீங்கள் செயல்களிலே பார்ப்பீர்களானால் இருவருமே ஒரே செயல்பாடு கொண்டவர்கள் என்பதை வலியுறுத்தவும் என்பதை அடையாளப்படுத்தவும் யோவான் ஸ்நானன் அவர்களை விரியன் பாம்பு குட்டிகளே என்று அழைக்கிறார். விரியன் பாம்பு என்றால் விஷம் நிறைந்த ஒரு பாம்பு. அதனுடைய குட்டிகளுக்கும் அதே அளவு விஷம் உண்டு. இப்ப இங்க என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இந்த இரண்டு நம்பிக்கை கொண்ட இந்த மக்கள் ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள், ஒரே செயல்பாடுகளை செய்கிறவர்கள், ஒரே செயல்களை செய்த முன்னோர்களின் வழியிலே வந்த மக்கள் கூட்டம், அவர்களுடைய பிள்ளைகள் என்பதை அங்கே வலியுறுத்தி சொல்லுகிறதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், இவர்களுடைய முன்னோர்கள் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள், கல்லறிந்தார்கள். ஸோ அதே சந்ததியில வந்த இவர்கள் இன்றைக்கும் தீர்க்கதரிசிகளை எதிர்க்கிறார்கள், தீர்க்கதரிசிகளை விரோதிக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். இதையெல்லாம் யோவான் ஸ்நானகன் அறிந்து இவர்களை பார்த்து, நீங்கள் விரியன் பாம்பு குட்டிகள், விஷம் நிறைந்தவர்கள், உங்களுடைய நம்பிக்கை வேறாக இருக்கலாம், ஆனால் செயல்களிலே நீங்கள் ஒன்றாக இருக்கிறீர்கள். விதவைகளின் வீடுகளை பற்றுகிறீர்கள், பார்வைக்கு நீண்ட ஜெபம் செய்கிறீர்கள், சந்தை வெளிகளிலே முதன்மையான இடங்களை தேடுகிறீர்கள், தசம பாகம் கொடுக்கிறீர்கள், ஆனால் நியாயப்பிரமாணத்தை முற்றிலுமாக வெறுத்து விட்டீர்கள், புறக்கணித்து விட்டீர்கள். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையை, அந்த பிரமாணத்தை மறந்து அதை புறம்பே தள்ளி குர்பான் என்கிற காணிக்கை கொடுத்து முதியோர் இல்லத்தை ஆரம்பித்து வைத்து விட்டீர்கள். இப்படியெல்லாம் இவர்களை குறித்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக நியாயப்பிரமாணத்திற்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் விரோதமாக போய்கொண்டிருக்கிற, செயல்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் கூட்டம், நீங்கள் நம்பிக்கையிலே வேறுபட்டிருந்தாலும் ஒரே செயல்களை செய்கிறவர்கள் என்று அவர்களை அடையாளப்படுத்தி அழைக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அவர்களை அந்த அடையாளப்படுத்தி அழைப்பது மாத்திரமல்ல, அவர்களிடத்துல ஒரு கேள்வியையும் எழுப்புகிறார். வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? பிரியமானவர்களே, அவர்கள் யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தை கேட்டார்கள், ஞானஸ்நானம் பெறுவதற்கு வருகிறார்கள். அவர்களை பார்த்து இந்த கேட்கப்பட்ட கேள்வி அவர்களிடத்துல பதில் பெறுவதற்காக கேட்கப்பட்ட கேள்வி அல்ல, அவர்களை சிந்திக்கும்படி தூண்டுகிற ஒரு கேள்வி. அவர்கள் எப்படி இந்த மாற்றத்தை, மனமாற்றத்தை அடைந்தார்கள் என்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ளே கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக தான் இந்த கேள்வி இருக்கிறது. ஸோ அவர்களை பார்த்து வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு யார் வகை காட்டினார்கள் என்ற அந்த கேள்வியிலே நீங்கள் வரக்கூடிய கோபத்தை அறிந்திருக்கிறீர்கள், தேவனுடைய கோபாக்கினை அறிந்திருக்கிறீர்கள், இப்பொழுது மனம் மாறுதலை அடைந்து புதிய ஒரு நம்பிக்கைக்குள்ளே வந்திருக்கிறீர்கள். என்ன அர்த்தம்? ஞானஸ்நானம் பெற்றுவிட்டால் ஞானஸ்நானம் பெற்ற அனைவரும் ஒரே நம்பிக்கை, ஏக சிந்தை, ஒத்த கருத்து கொண்ட மக்களாக அவர்கள் வாழ வேண்டும். அவர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை அவர்கள் அப்படியே நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மாற்றி அமைக்க வேண்டும். தங்களுடைய வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் முன்வைத்து அதை கீழ்ப்படிந்து செயல்படுத்த வேண்டும். இதுதான் அதற்கு அர்த்தம். பிரியமானவர்களே, இந்த ஞானஸ்நானம் பெற்ற இந்த இரண்டு கூட்ட மக்கள், பரிசேயர், சதுசேயர், தங்களுடைய ஞானஸ்நானத்திற்கு பிறகு எப்படி வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற ஒரு கேள்வியாகவும் அந்த கேள்வி அங்கே இருக்கிறது. பிரியமானவர்களே, விஷம் நிறைந்த பாம்பினுடைய அந்த தன்மை இந்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் இருந்தது. அந்த தன்மையை இவர்கள் மாற்றி தெய்வீக தன்மையை, அன்பின் பிரமாணத்தை கடைபிடிக்கிற மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக யோவான் ஸ்நானன் அவர்களை பார்த்து இவ்வாறாக அழைத்து இந்த கேள்வியை அவர்களிடத்துல வைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சற்று நிதானித்து நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஞானஸ்நானம் பெறுகிற பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். பாவத்தை அறிக்கை செய்கிற அவர்கள் ஞானஸ்நானத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். எப்படிப்பட்ட நம்பிக்கைக்குள்ளாக அவர்கள் வர வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். ஒருவேளை ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பதாக இரண்டு விதமான நம்பிக்கை, பலவிதமான நம்பிக்கை, பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள், திருச்சபையில இணைக்கப்படுகிறவர்கள், விசுவாசிகள் என்கிற கூட்டத்திலே வருகிறவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய தங்களை அர்ப்பணித்து தங்களுடைய சிந்தையிலும் கருத்திலும் நம்பிக்கையிலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ, என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக தங்களை ஒப்பு கொடுப்பதுதான் இந்த ஞான ஸ்நானத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற ஒன்றாக இருக்கிறது. அடுத்த தொடரிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.